திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 11ஆம் திருமுறையாக காரைக்கால் அம்மையார். இந்த அம்மையாரை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், படத்தில் பார்த்துருப்பீங்க காரைக்கால் அம்மையாரை. இவங்க இந்தளம் பண்ணில் பாடியிருக்காங்க. மூத்த திருப்பதிகம் எட்டி இலவம் அப்படின்ற திருவாலங்காட்டு பதிகம். அவர் காட்டில் நடனம் எப்படி ஆடுறாருன்றது அந்த அம்மா பேய் வடிவம் வாங்கிக்கினாங்களே இல்லையா, அழகான பெண்ணுருவமாக இருந்தவங்க கணவனுடைய அன்பு இல்லைன்ன உடனே என்னை பேய் உருவமாக ஆக்கிடுங்க, இந்த பொல்லா உலகத்தில் என்னால் இது போல் வாழ முடியாதுன்னு பேய் உருவம் வாங்கி தலங்கள்லாம் போய் சேவிச்சவங்க. அவங்க தான் முதல் முதல் நம்மளுடைய பெண் குலத்துக்கே பெருமை சேர்த்தவங்க. பெண் அடியார் அவங்க தான். தைரியமாக எல்லா இடத்துலையும் அவங்க நின்று பேசி பாடி கொடுத்தவங்க. அவங்க முத முத பெண் அடியாராக நம்மளுக்கு வந்தவங்க நம்மளுடைய. ஆமாம், அவங்களும் 63 நாயன்மார்களில் காரைக்கால் அம்மையார் இருக்காங்க. இந்த காரைக்கால் அம்மையாருடைய பதிகங்கள்லாம் பாடினா நம்மளுக்கு பில்லி சூனியம் அந்த பேய் பந்திரம் கிந்திரம் இதெல்லாம் ஒன்றுமே நம்ம கிட்ட வராது. ஏன்னா அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமான பாடல் பாடி எல்லா துன்ப துயரத்தையெல்லாம் விளக்கக்கூடிய அருமையான பாடல்லாம் பாடியிருக்காங்க. அவங்க வாழுங்காலத்தில் எப்படியெல்லாம் எல்லா இடத்தையும் போய் இறைவனை வழிபட்டு அந்த சிவபெருமானுக்கே தாயா இருந்தவங்க. அவங்களுடைய பெருமை யாருக்கு கிடைக்கும்? அந்த அம்மாவையே எனக்கு ஒரு தாய் இல்லையேன்னு அம்மான்னு கூப்பிட்டார் சிவபெருமானே. அப்படின்னா எவ்வளோ ஒரு பெருமைன்னு பாருங்கள். நீ ஆடும்போது உன்னுடைய காலடி கீழே நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் வாங்கினவங்க. அவங்களுடைய பாடலை இது 20 பதிகம் கூட கொஞ்சமாகவே உங்களுக்கு நான் கொண்டு வந்து போடுறேன். இதையெல்லாம் தள்ளிட்டு போகாதீங்க, பாருங்கள், இதையெல்லாம் கேளுங்க. கேட்டாலே நம்மளுக்கு போகிறோம். நீங்கள் பாடணுன்றது கூட இல்லை, இதையெல்லாம் கேட்டாலே நமக்கு நன்மை பயக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட சூழல்கள்லாம் விலகி நல்ல சூழல்கள் வந்து நிலவும். திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்ற வரிசையில் யாருக்கும் என்னான்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தள்ளிவிட்டு போகாதீங்க. 11ஆம் திருமுறையும் நம்ம பார்க்கணுன்ற வரிசையில் 12 திருமுறைகளில் இது 11ஆம் திருமுறை காரைக்கால் அம்மையார்.
நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். எட்டி இலவம் ஈகை சூறை காரை படர்ந்தெங்கும் சுட்ட சுடலை சூழ்ந்த கள்ளி சோர்ந்த குடற்கௌவ பட்ட பிணங்கள் பரந்த காட்டிற் பறை போல் வழி கற்பே கொட்ட முழவம் கூலி பாட குழகன் ஆடுமே. நினைந்தான் உருகி நிலந்தான் நனைப்ப நெடும்பற் குழி கற்பே துணங்கை எரிந்து சூழும் நோக்கி சுடலை நவிழ்த்தெங்கும் கணங்கள் கூடி பிணங்கள் மாந்தி கழித்த மனத்தவாய் அணங்கு காட்டில் அனல் கையேந்தி அழகன் ஆடுமே. புட்கள் பொதுத்த புலால் வெண் தலையை புறமே நரி கௌவ அட்கென்றழைப்ப ஆந்தை வீச அருகே சிறு கூகை உட்க விழிக்க ஊமன் வெருட்டு ஓரி கதித்தெங்கும் பிற்க நட்டம் பேணும் இறைவன் பெயரும் பெருங்காடே. செத்த பிணத்தை தெளியாதொரு பேய் சென்று விரல் சுட்டி கத்தி உருமி கனல் விட்டெறிந்து கடக்க பாய்ந்து போய் பத்தல் வயிற்றை பதைத்த மோதி பல பேயிரிந்தோட பித்த வேடம் கொண்டு நட்டம் பெருமான் ஆடுமே. முள்ளி தீந்து முளரி கருகி மூளை சொரிந்துக்கு கள்ளி வற்றி வெள்ளில் பிறங்கு கடுவெங்காட்டுள்ளே புள்ளி உழைமான் தோளொன்றுடுத்து புலித்தோல் பியற்கிட்டு பள்ளியிடமும் அதுவே ஆக பரமன் ஆடுமே. பார்த்தீங்களா, அந்த பேய்கள்லாம் எப்படி ஆடுது, அந்த பிணங்கள்லாம் எப்படி சுடுறாங்க, அதெல்லாம் எப்படி பிதட்டுதுன்றத அவ்வளோ அருமையாக அம்மா ஆடுறாங்க, அதை சொல்லி பாடுறாங்க. அப்பா அதை கேட்டு கனலேந்தி ஆடுறாராம். அதை அருமையான இந்த 5 பாடல்களை மட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னும் 15 பாடல்கள் இதில் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். ஏன்னா அனைவரும் இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணுன்றதுனால உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் கேட்டு உள்வாங்கி அகமகிழுங்க. நம்மளுக்கு எந்த தீவினை இருந்தாலும் தீரக்கூடியது. காரைக்கால் அம்மையார் பாடல்கள்லாம் பாடினோம்னா பயமெல்லாம் ஓடி போயிடும். நம்மளுக்கு பெண் தெய்வம் அவங்க. அவங்க இந்த 63 நாயன்மார் மட்டும் இல்லை, நாம் வணங்கக்கூடிய மகா சக்தி அவங்க. அந்த அம்மா பெண் தெய்வமாக வந்து நம்மளுக்கு வழிகாட்டிருக்கிறாங்க. யாருமே நினைக்கக்கூட முடியாது. ஒரு வாழ்க்கை இல்லைன்னா அடுத்து ஏதோ ஒன்று தேடுவாங்க. எனக்கு இனிமேல் கணவனுடைய அன்பு இல்லைன்னொடனே எனக்கு இனி எதுவும் வேணாம், என் இளம பருவத்தெல்லாம் எடுத்துக்கின்னு எனக்கு கிழப்பருவம் கொடுங்க, பேய் வடிவம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் எப்படி நம்ம தெய்வத்து மேலே எப்படி நம்மளுக்கு கோபம் வரும்? அதெல்லாம் அவங்களுக்கு வரவே இல்லை. என்ன பேய் வடிவமாக மாற்றிருங்க, உன்னையே கும்பிட்டு நின்றுனே, என்னை இப்படி பண்ணிட்டியே, என் புருஷனை இப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணின்னு வர வச்சுட்டியே அப்படின்னுட்டு அவங்க கொஞ்சம் கூட அவங்க கோவப்படலை.
வரல.
என்ன
அழகை
என்னுடைய அழகை எடுத்துக்கின்னு பேய் உருவமாக மாற்றிருங்க அப்படின்னு சொல்லி தலங்கள் தோறும் சிவபெருமான் மேலே அவ்வளோ அன்பு அனுசரணையுமா அப்படி பாடி பணிஞ்சாங்க. ஒரு இடத்துல கூட அவங்க முகம் சொல்லிக்கல பாரு. அப்போ கூட இறைவனை தான், என்னப்பா இப்படி பாம்பெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு இருக்கிறியே, பயமாக இருக்குதுப்பா அப்படின்னு வாங்கலாம்.
பயமாக இருக்குதுப்பா.
அந்த மாதிரி இறைவன் மேலே மிக்க அன்பு கொண்டவங்க. அதனால தான் அவங்க இறைவனுக்கே சிவபெருமானுக்கே தாயாக விளங்குனாங்க. அம்மான்னு கூப்பிட்டார். அவங்கள அம்மான்னு கூப்பிட்டார். சிவபெருமானுக்கே அம்மான்னா நம்மளுக்கு யார் அந்த அம்மாவை? அவங்கள காரைக்கால் அம்மையாருடைய திருவடிகளே சரணம், திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளை
இதையெல்லாம் கேட்டு நீங்கள் நல்ல ஆற்றலை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். எந்த பயம் இருந்தாலும் அதையெல்லாம் போக்கிடும்.
இதை பாடுங்க, பதிகம் பாடுங்க, பாடுங்க.
பாடுங்க, கேளுங்க. இது எல்லாருக்கும் வந்து சேரணும்னு போடுறேன். எல்லாரும் கேட்டு மனமுருகி கேளுங்க. ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
வணக்கம்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.